இந்த ஆண்டு கர்த்தர் என்ன பண்ண போறாரா? திரும்பி எப்படி திருப்ப போறாரு? ஒரு உதாரணத்தின் மூலமாய், ஒரு மனிதனின் மூலமாய் நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். மூன்று காரியம். முதலாவது, ஆண்டவர் என்னை எதெல்லாம் திருப்புறாரு? ரீ அரேஞ்ச்மெண்ட், ரீகனெக்ட், ரீப்ளேஸ்மெண்ட். என்னை மறுசீரமைக்கிறார், மறுபடியும் ஆண்டவரோடு கூட என்னை தொடர்பு படுத்துகிறார். மூன்றாவது, என் சூழ்நிலைகளை மாற்றுகிறார். இல்லையா? யாக்கோப்பினுடைய வாழ்க்கையில நடந்துச்சுங்க. வாசிக்கலாமா? ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இறைவார்த்தை விதமாய் சொல்லுகிறது. வாசிக்கலாம். இருபத்தி நாலாவது வசனம் விதமாய் சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி மூணு வாசிங்களேன்.
அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்குண்டான யாவையும்
அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அப்புறப்படுத்தினான். போதுமான, தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். இதுவரைக்கு யாக்கோபுடைய நம்பிக்கை என்ன? அவன் மனைவி, பிள்ளைகள், அவனுக்கு இருக்க ஆஸ்தி, அவனுக்கான சொத்து, அவனுக்கான பொருள், இது எல்லாம் அவனுக்கு பெருசா இருந்துச்சு. இப்ப எங்க வர்றான்? தேவனுடைய தன்னுடைய சொந்த தேசத்துக்கு வரும் பொழுது அவனுக்குள்ள என்ன இல்ல? சந்தோஷம் இல்லை. எல்லாம் இருக்கு, ஆனா என்ன இல்ல? கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லை. அவனுக்கு தெரியுது. அப்ப அவன் நினைக்கிறான், இது எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி மறுசீரமைக்கிறான். தன்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் இருந்துச்சோ அது எல்லாவற்றையும் அப்புறப்படுத்துறான். இன்னைக்கு சபைக்கு சில நேரங்கள்ல நமக்குள்ள இருக்கிற மாம்ச கிரியைகள், கலாத்தியர் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது பல காரியம். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவார்த்தை எல்லாரும் எடுத்து வாசிங்க, புதிய ஏற்பாட்டுல இருக்கு. ஆஹ் நல்லா கவனிங்க. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன, அவை யாவன.
அவையாவன:
நல்லா கவனிங்க. உம் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள்.
விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள்.
போதுமான போதும். இதெல்லாம் என்ன பண்ணாது, நம்மகிட்ட இருக்காது. பில்லி சூனியம் வரைக்கும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், யாருக்கும் செய்வனை வைக்க மாட்டோம், பில்லி சூனியம் பண்ண மாட்டோம். ஆஹ் நம்ம என்ன பண்ண மாட்டோம்? ஆஹ் விபச்சாரம் பண்ண மாட்டோம், வேசித்தனம் பண்ண மாட்டோம், விக்கிரக ஆராதனைக்கு போக மாட்டோம். ஆனா அதுக்கு அடுத்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டு, இது எல்லாம் நம்மகிட்ட இருக்கும். இதெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு. இதெல்லாம் என்ன பண்ணணுமா? அப்புறப்படுத்தணும். மாம்சத்துக்குரியவைகள். சில நேரங்கள்ல வைராக்கியம் இருந்துருது. சில மனிதர்கள் மத்தியில வைராக்கியம், நான் செய்ய மாட்டேன்னா செய்ய மாட்டேன். எதுக்கு வைராக்கியம் இருக்கணும்? நான் பாவம் செய்ய மாட்டேங்கிறதுக்கு வைராக்கியம் இருக்கணும். ஆனா இன்னைக்கு சில மனிதர்களுக்கு மேல வைராக்கியம் இருக்கு. நான் போய் என்ன பண்ண மாட்டேன், பேச மாட்டேன். பாருங்க, கர்த்தர் அந்த வைராக்கியத்தை உடைக்கும். நம்முடைய சூழ்நிலைகளை நம்முடைய தேவ சமூகத்துல நம்மளை மறுசீரமைத்து பார்க்கணும். இதெல்லாம் என்கிட்ட இருக்கு. அங்கு யாக்கோபு பார்த்தான், எல்லாமே இருக்கு, ஆனா இல்ல இல்ல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்ல. அப்ப எல்லா இருக்கிற எல்லாத்தையும் என்ன பண்றான்? தூக்கி அந்த அக்கறைப்படுத்திட்டு இவன் மட்டும் ஆண்டவர் ஆண்டவரை என்னை ஆசீர்வதியும் சொல்றான். அப்ப முதலாவது மறு சீரமைப்பு. நம்மளை நாமே யோசிச்சு பாருங்க. இந்த ஆண்டு கர்த்தர் என் வாழ்க்கையில வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றணும்னா எது என்கிட்ட இல்லைங்கிறத சிந்திச்சு பாருங்க. என்கிட்ட என்கிட்ட எது இருக்கு, என்கிட்ட எதெல்லாம் நான் தூக்கி வைத்திருக்கிறேன். தேவன் அங்க யாக்கோபு யோசிச்சு பார்த்தான், எல்லாம் இருக்கு, ஆனா என்ன இல்ல, அவர் ஆசீர்வாதம் இல்ல. நல்ல வருமானம் வருது, வருமானம் ஒரு ஒரு வழியாய் வருமானம் வந்தா இன்னொரு வழியாய் வருமானம் செலவழிஞ்சு போகுது. அங்க யோசிச்சு பார்த்தா யாக்கோபு, ஐயா இவ்வளவு ஆசீர்வாதம் இருக்கு, அவர் ஆசீர்வாதம் இல்லை, எல்லாத்தையும் தூக்கி அப்புறப்படுத்தி மறுசீரமைக்கிறான் தன்னுடைய வாழ்க்கைய. அவன் அவன் பெத்தேலை விட்டு, நான் தான் சொன்னேன், பெத்தேல் அல்ல பெனியேல். இன்றைய ஆண்டுல கர்த்தர் நமக்கு துவங்க பண்ணுவார். பெத்தேல் அல்ல. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல பெத்தேலின் அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இல்ல, பெனியேலின் துவக்கம் இல்ல. கர்த்தருடைய வீட்டில இருக்கிறோம், ஆனா தேவ முகத்துக்கு நேரா நம்முடைய முகம் இல்ல. பெத்தேல் என்றால் தேவனுடைய வீடு, பெனியேல் என்றால் தேவனுடைய முகம். வீட்டில இருக்கிறோம், ஆனால் அவருடைய முகத்தை பார்க்க முடியல. இன்னைக்கு பாருங்க, நிறைய வாலிப தம்பிமார் உண்டு, அவங்க வீட்டுலதான் இருப்பாங்க, ஆனா தகப்பனார் முகத்தை பார்க்கறதுக்கு இருக்க மாட்டாங்க. அவர் எந்திரிச்சு வேலைக்கு போன பிறகுதான் இவன் என்னையே செய்வான், எந்திரிக்கவே செய்வான். இவர் மூஞ்சில மனுஷன் முழிப்பானான்னு. அவரு வர்றதுக்கு, அவர் வந்து வீட்டுல படுத்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்றது? சில பேர்லாம் எனக்கு தெரிஞ்சவர்லாம் உண்டு, வீட்டுக்கு பின்வாசல் வழியா உள்ள வந்து தகப்பனுக்கு அவன் இருக்காரா இல்லையான்னு தெரியாம வாழ்ந்த வாலிபர்கள்லாம் உண்டு. காரணம் என்ன? தேவ வீட்டுல இருப்போம், ஆனா யாரை பார்க்க மாட்டோம்? தேவ முகத்தை பார்க்க மாட்டோம். அவன் இன்னைக்கு யாக்கோபு பார்த்தான், நான் அவர் வீட்டுல இருக்கோம்பா, பெத்தேலின் அனுபவம் இருக்கு, ஆனா பெனியேல் இல்லையே, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கலையே. தீர்மானம் பண்ணா, மறுசீரமைச்சான், தூக்கி எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி, மனைவி பிள்ளைகள் தனக்குள்ள ஆஸ்தி எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு இவன் மட்டும் ஆண்டவரோடு கூட இருந்தான். அப்பதான் ஆண்டவர் வர்றாரு. இவன் ஆசீர்வதிச்சுட்டு போகணும்னு வந்தவரு அங்க என்ன பண்ணிட்டாரு? தங்கி.